பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதுல நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். இந்த நாள்லையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நல்ல சத்தியங்களை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். இன்றைக்கும் ஒரு வெற்றியின் செய்தியை நம்ம கேட்க போறோம். ஒவ்வொரு நாளும் வெற்றியின் செய்தி. இன்னைக்கு ஒரு வித்தியாசமான ஆங்கிள் நம்ம படிக்க போறோம். பாருங்க, ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம். ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம். இங்க என்ன நடந்தது அப்படின்னா, சனகெரிப்புன்ற ஒரு ராஜா, ஈஸியா புரிஞ்சுக்கோங்க, சுருக்கமா சொல்லிடுறேன். சனகெரிப்புன்ற ராஜா யூதா பட்டணத்தின் மேல சண்டைக்கு வர்றாங்க. சண்டைக்கு வந்து அத்தனை ஆட்களோட பட படைபலத்தோட வர்றாங்க. வந்து சண்டைக்கு வந்து ஜனங்களை பயமுறுத்துறாங்க பாருங்க. அந்த நேரத்துல எசேக்கியா ராஜா, யூதாவை ஆண்டு கொண்டிருந்தவர், அவர் வந்து ஜனங்களுக்கு ஆறுதல் சொல்றாரு. என்னன்னா, நீங்க யாரும் பயப்படாதீங்க, இந்த ஏராளமான கூட்டத்தை பார்த்து நீங்க பயப்படாதீங்க. அவங்களுக்கு வந்து ஆள் பலம் இருக்கலாம், ஆனா நம்மளுக்கு நம்ம கூட இருந்து நமக்காக யுத்தம் பண்றவர் வந்து ஆண்டவர் தான் நம்ம கூட இருக்கிறாரு. மகா பெரிய தேவன் நம்ம கூட இருக்கிறாரு. அதனால நீங்க யாரும் பயப்படாதீங்க. நம்ம வெறும் மாம்ச பலத்துல இல்ல, நம்ம கிட்ட அவருடைய பலம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி இந்த எசேக்கியா ராஜாவும் ஏசாயா தீர்க்கதரிசி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாள் வானத்தை நோக்கி அபயமிடுறாங்க பாருங்க. அந்த வானத்தை நோக்கி அபயமிட்டதுல பாருங்க, இந்த சனகெரிப் ராஜாக்கு என்ன நடந்தது அப்படின்னா, கர்த்தருடைய ஜனங்களை அவ்வளோ நிந்திக்கிறான். ஆனா அவனுடைய சொந்த கற்ப பிறப்புகளே இந்த சனகெரிப் ராஜாவை கோயிலுக்குள்ள இவன் போயிருக்கும்போது இவனை கொன்னுடுறாங்க பாருங்க. கொன்னதுக்கு அப்புறம் ஜனங்க எல்லாம், யூதா ஜனங்கள் எல்லாம், யூதா ஜனங்கள் பயங்கரமான ஒரு ஆறுதலுக்குள்ள வந்துடுறாங்க. ஆண்டவர் இப்படிதான் அன்றைக்கு யூதாவை ரட்சித்தார் பாருங்க. அதை தான் இன்றைக்கு நாம் படிக்க போறோம். நம்ம கூட இருக்கிறது வந்து ஒரு பயங்கரமான சேனை. உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் நம்மோடு இருக்கிறவர் மகா பெரியவர். அந்த சத்தியத்தை தான் இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ள போறோம். அவர் சாதாரணப்பட்டவர் இல்ல, அவர் ஜெய வீரர். ஒவ்வொரு நாளும் நமக்கு ஜெயத்தை கொடுக்கிறவர். தோல்வி என்பதே அவர்கிட்ட கிடையாது. ஒருவேளை உலகத்துக்கு பார்த்தா நம்ம தோத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு வந்து ஓவர்ஸ் கணக்கு கிடையாது. அஞ்சு ஓவர், ஐம்பது ஓவர், ஐநூறு ஓவர் நமக்கு கணக்கு கிடையாது. நம்ம எப்போ பேட்டை தூக்கி காட்டுறோமோ அது வரைக்கும் நம்ம விளையாடிக்கிட்டே இருக்கலாம். அப்படி ஆண்டவர் நமக்கு வெற்றியை கொடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த சத்தியத்தை தான் இன்றைக்கு நாம் படிக்க போறோம். ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் ஏழாவது எட்டாவது வசனத்தை படிக்கிறேன். நீங்கள் திடன் கொண்டு தைரியமாயிருங்கள், அசீரியா ராஜாவுக்கும் அவனோடு இருக்கிற ஏராளமான கூட்டத்திற்கும் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். அவனோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம்.
அவனோடு இருக்கிறது மாம்ச புயம், நமக்கு துணை நின்று நம்முடைய யுத்தங்களை நடத்த நம்மோடு இருக்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தானே என்று சொல்லி அவர்களை தேற்றினான். யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியா சொன்ன இந்த வார்த்தைகளின் மேல் ஜனங்கள் நம்பிக்கை வைத்தார்கள். பாருங்க, நீங்க திடன் கொண்டு தைரியமா இருங்க. அந்த ஏராளமான கூட்டத்துக்கும் அவன் வார்த்தைகளுக்கும் நீங்க பயப்படாதீங்க. அவனோட இருக்கிறது வந்து மாம்ச புயம், நம்மளோட யார் இருக்கிறா? மகா பெரிய தேவன் இருக்கிறாரு. அந்த எட்டாவது வசனம் பாருங்க, ரெண்டு நாளாகவும் முப்பத்தி ரெண்டு எட்டு. அவனோடு இருக்கிறது மாம்ச புயம், நமக்கு துணை நின்று நம்முடைய யுத்தங்களை நடத்த நம்மோடு இருக்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தானே என்று சொல்லி அவர்களை தேற்றினார். நமக்கு யுத்தம் பண்றதுக்கு யார் இருக்கிறாரு? வாழ்க்கையின் எந்த யுத்தமானாலும் சரி, எந்த போராட்டங்களானாலும் சரி, எந்த பிரச்சனைகளானாலும் சரி, நம்ம போராடுறது இல்ல, நமக்குள்ள ஒருவர் இருந்து கொண்டு நமக்காக யுத்தங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, அதனால பயப்படாதீங்க. சொல்லுங்க, ஆத்மாவுக்கு சொல்லுங்க, ஆத்மாவே நீ பயப்படாத, எனக்குள்ள இருக்கிறவர் மகா பெரியவர் இருக்கிறார். உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் எனக்குள்ள இருக்கிறவர் மகா பெரியவர். அதனால ஆத்மாவே நீ பயந்து கலங்காத, இந்த உலகத்துல ஒருத்தனும் உன்னை ஒன்னும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி பாருங்க. அதே மாதிரி இந்த சனகெரிப் ராஜா ஆஹ் செத்தர்றான் பாருங்க. இருபதாவது வசனம், இது நிமித்தம் ராஜாவாகிய எசேக்கியாவும் ஆமோஸின் குமாரனாகிய ஏசாயா தீர்க்கதரிசியும் பிரார்த்தித்து வானத்தை நோக்கி அபயமிட்டார்கள். வானத்தை நோக்கி அபயமிடுறாங்க. அபயமிடும் பொழுது வானத்தை நோக்கி பிரா ஜெபம் பண்ணி இருக்கிறாங்க. அப்படி ஜெபிக்கும் பொழுது விசுவாச வார்த்தைகளை பேசியிருக்காங்க. கர்த்தர் என்ன பண்ணாரு? இந்த ஜனங்களை ரட்சிக்கும்படியாக ஒரு தூதனை அனுப்பியிருக்கிறார். அடுத்த வசனம் பார்த்தீங்கன்னா, அப்பொழுது கர்த்தர் ஒரு தூதனை அனுப்பினார். அவன் வந்து ஒரு தூதன் அசிரியா பாளையத்துல இருக்கிற அத்தனை பேரையும் வந்து ஒரு லட்சத்து பாருங்க, அவனுடைய தலைவர் பராக்கிரமசாலிகள் அத்தனை பேரையும் கொன்னுட்டு சனகெரிப்பையும் கொன்னு போட்டான் பாருங்க. இருபத்தி ரெண்டாவது வசனத்துல எப்படி ஒரு வெற்றின்னு பாருங்க. இப்படி கர்த்தர் எசேக்கியாவையும் எருசலேமின் குடிகளையும் அசீரியருடைய ராஜாவாகிய சனகெரிப்பின் கைக்கும் மற்ற எல்லாருடைய கைக்கும் நீங்களாக்கி ரட்சித்து அவர்களை சுற்றுப்புறத்தாருக்கு விலக்கி ஆதரித்து நடத்தினார். ஹல்லேலூயா. ஒரு பயங்கரமான வெற்றி பாருங்க. நம்ம வானத்தை நோக்கி அபயமிடும் பொழுது கீழே நோக்கி பார்த்து நம்ம புலம்பி அழுது கொண்டிருக்காதபடி நம்ம வானத்தை நோக்கி நம்முடைய கர்த்தரை நோக்கி பார்க்கும் பொழுது, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். பிரியமானவர்களை, இன்றைக்கு உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, வானத்தை நோக்கி அபயமிட கற்றுக்கொள்ளுங்கள். இன்னைக்கு காலையில நானும் என் கணவனும் ஜெபித்து கொண்டிருக்கும் போது திடீர்னு ஆண்டவர் இந்த வார்த்தை என் வாயில வச்சார். என்னன்னா, அவர்கள் வானத்தை நோக்கி அபயமிட்டார்கள்னு. எனக்கு நிஜமா இந்த இன்சிடென்ட் எனக்கு ஞாபகமே இல்லை, படி சுத்தமா எனக்கு ஞாபகம் இல்லை. இந்த வசனம் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு. என் கணவனிடத்துல சொல்றேன், இந்த வசனம் எனக்கு எங்கன்னு தேடி கொடுங்கன்னு ஜெபத்திலேயே. உடனே அதை கூகுள்ல அடிச்சு எனக்கு உடனே எடுத்து கொடுத்துட்டாரு பாருங்க.
எடுத்து அதை படிச்சு பார்த்தா மகா பெரிய வெற்றியை ஆண்டவர் நமக்காக வைத்திருக்கிறார், உங்களுக்காக வைத்திருக்கிறார். அதனாலதான் இந்த வார்த்தையை அனுப்பியிருக்கிறார். பிரியமானவர்களே, உங்களோட யுத்தங்களை நீங்க எடுத்து நடத்தாதீங்க. உங்க யுத்தங்களை நடத்த கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். அவர் மகா பெரிய தேவன். உலகத்தில் இருக்கிற எல்லாரை காட்டிலும் நமக்குள் இருக்கிற தேவன் அவர் மகா பெரியவர். அவர் வெற்றியை கொடுக்கிற தேவன். வெற்றியை ஏற்கனவே கொடுத்து விட்டார். ஹல்லேலூயா. ஏற்கனவே அவர் வெற்றியை கொடுத்து விட்டார். கல்வாரி சிலுவையில மகா பெரிய வெற்றியை கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு விசுவாசிங்க, சோர்ந்து போகாதீங்க, பயந்து போகாதீங்க, அப்படியே கலக்கத்துல இருக்காதீங்க. நம்முடைய தேவன் நமக்காக யுத்தங்களை நடத்துகிறவர். இன்னொரு இன்சிடென்ட், நம்ம அடிக்கடி இதை தியானிக்கிறது பாருங்க. சோர்வு வரும்போது இதை எடுத்து எடுத்து நம்ம படிக்கணும். யாத்ராகமம் பதினாலாவது அதிகாரம் பாருங்க. அங்க இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடலுக்கு முன்னாடி நிற்கிறாங்க. பின்னாடி பார்வோன் அவனுடைய அறுநூறு ரதங்கள், அவ்வளோ பெரிய பெரிய ரதங்களை எடுத்துட்டு பெரிய சேனையா துரத்திட்டு வர்றாங்க. செங்கடலுக்கு முன்னாடி இஸ்ரவேல் ஜனங்கள் நிக்கிறாங்க. முன்னாடி கடல், இவங்க தொடர்ந்து போக முடியல. எகிப்தை விட்டு பலத்த கையுடன் புறப்பட்டார்கள்னு யாத்ராகமம் பதினாலு எட்டாவது வசனத்துல போடப்பட்டிருக்கு. பலத்த கையோடு புறப்பட்டு போறாங்க. அவங்க பஸ்கா ஆட்டுக்குட்டியை அடிச்சுட்டு ரொம்ப வெற்றியோடு எகிப்தை விட்டு வெளியே போறாங்க. போனா இந்த பார்வோனின் சேனை இவங்களை துரத்திக்கிட்டே வருது. முன்னாடி செங்கடல், பின்னாடி பார்வோனின் சேனை. பார்வோனும் அத்தனை ரதங்களோடு கூட வந்துட்டு இருக்காங்க. இந்த ஜனங்கள்லாம் பயந்து அழுகுறாங்க, மோசே மோசே மோசேன்னு. மோசே கர்த்தரை நோக்கி பாக்குறான். உடனே மோசே என்ன கர்த்தரை நோக்கி பாக்குறான். ஆண்டவர் சொல்றாரு, என்ன ஏன் என்ன ஏன் நீ பாக்குற? உன் கையில என்ன வச்சிருக்க? உன் கோலை எடுத்து நீட்டு அப்படின்றாரு. கோலை எடுத்து நீட்டும் போது பாருங்க என்ன நடந்ததுன்னு. இருபத்தி ஓராவது வசனம், யாத்ராகமம் பதினாலு இருபத்தி ஒன்று. மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான். அப்பொழுது கர்த்தர் ரா முழுவதும் பலத்த கீழ்காற்றினால் சமுத்திரம் ஒதுங்கும்படி செய்து அதை வறண்டு போக பண்ணினார். எல்லாரும் வாய் திறந்து சொல்லுங்க, அதை வறண்டு போக பண்ணினார். உங்களுடைய பிரச்சனையெல்லாம் வறண்டு அது ஒண்ணுமில்லாமல் போகும் இயேசுவின் நாமத்தினால. ஜலம் பிளந்து பிரிந்து போயிற்று. ஹல்லேலூயா. ஜலம் என்னாச்சு? தண்ணி என்னாச்சு? பிளந்து பிரிந்து போயிற்று. நம்ம யுத்தங்களை யார் நடத்துறா? கர்த்தர் நடத்துறாரு. சூப்பர் நேச்சுரலா நம்ம பல பல நாட்களாக பல வருஷங்களாக ஒரு பிரச்சனைக்கு பதில தேடிக்கிட்டே இருப்போம். ஆண்டவர் புஸ்குன்னு ஒண்ணு செஞ்சிடுறாரு பாருங்க. அதுதான் சூப்பர் நேச்சுரல். வேதத்துல இந்த அட்டையிலிருந்து இந்த அட்டை வரைக்கும் எல்லாமே சூப்பர் நேச்சுரல் தான். ஆண்டவர் வாழ்ந்த காலத்துல அதே மாதிரி தான். கண்ணு தெரியாதவன சூப்பர் நேச்சுரலா தான் சுகமாக்குனாரு. சேத்துல எச்சை துப்பி சேர குழப்பி அதை கண்ணுல போட்டு சூப்பர் நேச்சுரல்.
என் கைய சும்மா நீட்டு அப்படின்னாரு. சூம்பின கை வந்துருச்சு. திமிர்வாதக்காரனை உள்ள இறக்குறாங்க. நீ உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு போன்னாரு. சூப்பர் நேச்சுரல் அவன் படுக்கையை எடுத்துட்டு நடந்து போயிட்டான். எல்லாமே வேதத்துல அற்புதம் தான் பிரியமானவர்களே. இப்ப இந்த செங்கடல் மகா பெரிய பிரச்சனை. க கோலை நீட்டுன்னாரு மோசே, கையை நீட்டினா கோலை நீட்டினா செங்கடல் பிளந்து பிரிந்து போயிட்டு பாருங்க. இன்றைக்கு உங்களோட பிரச்சனைகளுக்கும் நீங்க எதேதோ வழிய உங்க பிசினஸ்ல உங்க மண்டைய போட்டு ஒலட்டி ராத்திரி பூரா உட்கார்ந்து நீங்க கம்ப்யூட்டர்லயே உட்கார்ந்து கிடக்கலாம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நான் சொல்றேன், ஒரு நிமிஷம் எல்லாத்தையும் மூடி வச்சுட்டு வானத்தை நோக்கி அபயமிட கற்றுக்கொள்ளுங்கள். வானத்தை நோக்கி பாருங்க, கர்த்தரை நோக்கி பாருங்கள். கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது லகுவா செகண்ட்ஸ்ல ஆண்டவர் உங்களுக்கு பதில் கொடுப்பாரு. அது நீங்க இத்தனை வருஷம் தீராத பிரச்சனை செகண்ட்ஸ்ல ஒண்ணுமில்லாமல் போகும். இயேசுவின் நாமத்தினால சூப்பர் நேச்சுரலா நடக்கும் பிரியமானவர்களே. இன்றைக்கு சோர்ந்து போகாதீங்க. இன்றைக்கு இந்த சூப்பர் நேச்சுரல்ல இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல தேவன் எனக்கு உதவி செய்வார், சூழ்நிலைகளை தாண்டி தேவன் எனக்கு உதவி செய்வார்னு சொல்லி அவர் மேல நம்பிக்கை வைங்க. பாருங்க, பிரிந்து போனோன்னு இஸ்ரவேல் ஜனங்கள்லாம் அழகா கடந்து போயிட்டாங்க பாருங்க. பார்வோனின் சேனையும் அவன் ஜனங்களும் எல்லாம் வந்து தண்ணியில அத்தனை பேரும் செத்து போயிட்டாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் கிராஸ் பண்ணி போனதுக்கு அப்புறம் திரும்பவுமா ஜலம் வந்து அந்த இடத்த நிரப்பிருச்சு. இஸ்ரே எகிப்தியர் எல்லாம் அந்த இதுக்குள்ள மாண்டு போயிட்டாங்க. ஒருத்தன் கூட தப்பல, ஒருத்தன் கூட உயிரோடு இல்ல, அத்தனை பேரும் மாண்டு போனார்கள். பிரியமானவர்களே, கர்த்தர் எப்படிப்பட்டவர்னா அவரை மாதிரி ஒரு நல்ல தேவன் வேற யாருமே இல்லை பிரியமானவர்களே. இந்த நாள்ல உங்களுடைய சூழ்நிலைகளின் மத்தியில, உங்க கஷ்டங்கள் போராட்டங்களின் மத்தியில நீங்க யுத்தத்தை எடுத்து நடத்தாதீங்க. யுத்தத்தை அவர் கையில கொடுங்க. வானத்தை நோக்கி அபயமிட கற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தாவே, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை இந்த நாள்ல ஏறெடுக்கிறேன். எனக்கு ஒத்தாசையை நீர் அனுப்புவீர் ஆண்டவரே. உன் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார் என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் நூத்தி இருபத்தொன்னு. எக்காலத்திலும் அவரை நம்புங்கள், எக்காலத்திலும் அவரை நம்புங்கள். அவர் கைவிடாதவர் பிரியமானவர்களே. அவரை மாதிரி ஒரு நல்ல தேவன் யாருமே இல்லை பாருங்க. யாத்திராகமம் பதிமூணு பதினாலு பாருங்க. அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். ஹல்லேலூயா. இன்னைக்கு பாக்குற பிரச்சனையை இனி நீங்க ஒருபோதும் பார்க்க மாட்டீங்க. உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கிற மனுஷனை இனி ஒருபோதும் நீங்க பார்க்க மாட்டீங்க இயேசுவின் நாமத்தினால. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். எல்லாத்தையும் மூடி வச்சுட்டு அமைதியா உட்கார்ந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. ஜெபிக்கிறேன்னு சொல்லிட்டு உட்கார்ந்து அழுது புலம்பிக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்க.
நடக்காத காரியத்தை குறித்து இன்றைக்கு சந்தோஷமா இருங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம், நான் வானத்தை நோக்கி அபயமிடுறேன், எல்லாம் நடந்ததுக்காக ஸ்தோத்திரம்ன்ட்டு ஜாலியா இருங்க. அவரை கொண்டாடுங்க. உங்க காரியங்கள் எல்லாம் வெற்றியாய் நடக்கும். இது கர்த்தரின் இந்த காலை வேளையில எனக்கு கற்றுக் கொடுத்த வார்த்தை. அவருடைய வார்த்தை ஒன்று கூட வெறுமையாய் திரும்பாது. அவர் அற்புதமான ஆண்டவர். நம்ம வாழ்க்கையை இப்படிதான் ஜெயிக்கணும் பிரியமானவர்களே. வார்த்தையை கொண்டு சந்தோஷமாய் வாழும் பொழுது வெற்றி நம்மளுக்கு தான். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.